எங்கே செல்கிறாய் மனிதா? உன் பாதை சரிதானா? கவனி, செயல்படு.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். அன்பு நிறைந்த எங்கள் தெய்வமே, உண்மையாய் எங்களை நேசிக்கின்ற கடவுளே, உம்மை நாங்கள் போற்றி புகழ்கிறோம். நீர் எங்களோடு இருந்தால் அன்றி எங்கள் வாழ்வில் நாங்கள் நன்மைகளை சுவைக்க முடியாது, எதிலும் வெற்றி காண முடியாது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளுகிறோம் ஆண்டவரே. ஆகவே உம்மை நாங்கள் கெஞ்சி மன்றாடுகிறோம். எங்களுடன் நீர் தங்கி இருப்பீராக, எங்கள் குடும்பத்திலே நீர் இருப்பீராக, எங்கள் ஒவ்வொருவருடைய எண்ணங்களுக்கும் நீரே ஆதாரமாக விளங்குவீராக. எண்ணங்களிலிருந்து புறப்படுகின்ற செயல்களும் வார்த்தைகளும் உமக்கு உகந்தனவாயிருப்பதாக. அன்பின் ஆண்டவரே, உம்மோடு நாங்கள் இணைந்து இந்த உலகை மேம்படுத்துவோமாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் உயிருள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம், 5ஆம் அதிகாரம் 4-6 முடிய. இயேசு பேசி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். சீமோன் மறுமொழியாக, ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன் என்றார். அப்படியே அவர்கள் செய்து பெருந்திரளான மீன்களை பிடித்தார்கள். இது வாழ்வுதரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் இணையற்ற பெயரில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். வணக்கம். அன்பானவர்களே, எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே முதல் அதிகாரம் 1-2 வசனங்கள் நமக்கு சொல்லுகிறது. பல முறை பல வகைகளில் முற்காலத்தில் இறைவாக்கினர் வழியாக நம் மூதாதையரிடம் பேசிய கடவுள் இவ்விறுதி நாள்களில் தம் மகன் வழியாக நம்மிடம் பேசியுள்ளார்.
அன்பானவர்களே, பேதுருவோடு இயேசு பேசினார். இயேசுவினுடைய வார்த்தைகளுக்கு பேதுரு மனம் கனிந்து மனமாற இடம் கொடுத்த பொழுது கடவுள் பேசியதும் என்ன நடக்க வேண்டுமோ அது நடந்தது. தொடக்க நூலில் நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் பேசினார், ஒளி உண்டானது. பேதுருவோடு இயேசு பேசினார், அதனுடைய விளைவு பெரிய மீன்பாடு கிடைத்தது. பெரிய மீன்பாடு கிடைத்தது. ஆண்டவர் இயேசு குறிப்பிடுகிறார். யோவான் நற்செய்தி 15வது அதிகாரம் 4வது வசனம், அதனுடைய பிற்பகுதி சொல்லுகிறது, என்னோடு இணைந்திருந்தால் அன்றி உங்களால் கனி தர முடியாது. பேதுரு இயேசுவோடு இணைந்தார். முதன்முறையாக அவருடைய வார்த்தைக்கு பணிந்தார், அவருடைய வார்த்தைக்கு இணங்கினார். தன்னுடைய அனுபவங்கள், தன்னுடைய வயது, தன்னுடைய பழக்கம், பண்பாடு இவைகளெல்லாம் ஒரு புறம் ஒதுக்கி வைத்துவிட்டு, ஆயினும் உமது சொல்லை நம்பி வலைகளை போடுகிறேன் என்று வீசினார். பெரிய மீன்பாடு கிடைத்தது. உங்களுடைய வாழ்விலும் அன்பானவர்களே, இயேசு சொல்லுவதற்கு முழுவதுமாக இடம் கொடுங்கள். உங்களுடைய இடம் புனிதப்படுத்தப்படும். நீங்கள் உலகில் ஒரு இடத்தை பிடிப்பீர்கள். உங்களுக்கென்று ஒரு அடையாளம் கிடைக்கும். நீங்கள் வாழ்வீர்கள். இயேசுவினுடைய சொல்லின் வல்லமை அது. God bless you. Praise the Lord.